Welcome to Cute Mom's Recipe.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான மேஜிக்கான வீடியோ பார்க்க போகிறோம். 15 நாள் சேர்த்து வச்ச ஆடையிலேருந்து ஒரே நேரத்தில் நெய்யும் பன்னீரும் நம்ம எடுக்க போகிறோம். எப்படின்னு பார்க்கலாமா? அதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடை வச்சு, அதாவது ஒரு டம்ளரை வச்சு தான் நம்ம இந்த பொருளை நம்ம தயாரிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு 15 நாள் இது சேர்த்து வச்சுருந்த ஆடை இது வந்து ஃப்ரீசரில் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதிரியான பேட் ஸ்மெல் வரும். இந்த ஆடை வச்சுருந்த டப்பாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் அலசி இதை அடுப்பில் வச்சு கொஞ்சம் கட்டியெல்லாம் வந்து கரைச்சி விட்டுக்கிட்டு இருக்கேன் ஸ்பேச்சுலா வச்சு. வெறும் ஆடை தான் இருக்கும். இதை காய்ச்சினிங்க அப்படின்னா இது பாலாக மாறிடும். அதனால் நான் இதை அடுப்பில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நல்லா கட்டி இல்லாமல் வந்து இது லிக்யூட் ஆகணும். அது வரைக்கும் நம்ம வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சில்வர் சட்டியாக இருக்கிறதுனால தீஞ்சு போயிடும். சில்வர் சட்டி வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. அலுமினியம் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா லிக்யூட் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மேலே நல்லா நெய் வந்து திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா ஆற வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த டம்ளர் வந்து இந்த சட்டியை விட 1 இன்ச்சு கூட இருக்கணும். அப்போ தான் நம்ம எடுக்கும்போது வசதியாக இருக்கும். சின்னதாக வச்சிடாதீங்க. இந்த சட்டியை விட 1 இன்ச்சு மேலே இருக்கணும். இப்போ நான் வச்சு காட்டுறேன். இப்போ இந்த டம்ளர் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்தால் தான் ஆடாமல் அசையாமல் ஒரே இடத்துல இது நிற்கும். வெறும் டம்ளர் வச்சிங்கன்னா ஆடும். இப்போ வச்சுட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் ஓவர் நைட் வைங்க, அல்லது ஒரு 6 மணி நேரம் வைங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணும், ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். இப்போ இதை கொண்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ அடுத்த நாள் காலையில் நான் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பொறுமையாக இந்த டம்ளரை மட்டும் வெளியில் எடுக்கணும். இப்போ பாருங்கள், மேலே வந்து அந்த நெய் வெண்ணெய் வந்து உறைஞ்சி இருக்குது. இது மேலே இருக்கிறது வெண்ணெய், அடியில் இருக்கிறது பால். இப்போ அந்த டம்ளரை மெல்லமாக எடுத்துட்டு அந்த தண்ணியே அந்த ஓட்டைக்குள்ளார தண்ணியை ஊற்றுனீங்க அப்படின்னா கீழே இருக்கிற பால் எல்லாம் அந்த ஓட்டை வழியாக வெளியில் வந்துடும். ஒரு தடவை நல்லா ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஷேக் பண்ணிங்கன்னா தான் உள்ளே அந்த தண்ணி போய் உள்ளே இருக்கிற ஆடை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரும். முக்கியமாக வந்து கட்டி கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வராது. எனக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால வரலை. நீங்கள் நல்லா லிக்யூடாக ஆக்கிக்கோங்க ஆடையை. அதுக்கு தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வைங்க. இப்போ ஒரு 2-3 தடவை நான் அந்த தண்ணியை ஊற்றி ஊற்றி அலசி நான் வந்து வேறு இன்னொரு பாத்திரத்தில் அந்த பால் எல்லாத்தையும் நான் வெளியில் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி 2-3 தடவை செஞ்சிங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற பால் ஓரளவுக்கு வெளியில் வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த ஆடை எல்லாமே வெளியில் வருது பாருங்கள்.
லிக்யூடாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சிக்காமல் அழகாக தண்ணியாக இருந்துச்சுன்னா வெளியில் வந்துடும். இது ஆடையாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வரமாட்டேங்குது. நான் திரும்பவும் தண்ணி ஊற்றி ஒரு தடவை நல்லா அப்படி அலசி விட்டுட்டு மறுபடியும் நான் ஊற்றிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆடை எல்லாத்தையுமே நம்ம வெளியில் எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா நான் இன்னொரு மெத்தடை சொல்கிறேன், அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு மெத்தடு என்ன அப்படின்னா, இந்த மேலே உறைஞ்சிருக்கிற வெண்ணெயை மட்டும் நீங்கள் தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கோங்க. எதில் நம்ம நெய் காய்ச்ச போகிறோமோ அதிலே டைரெக்டாக எடுத்துக்கோங்க. நிறைய பாத்திரத்தை போட்டு வேஸ்ட் பண்ண வேணாம். அது உறைஞ்சிருக்கிறதுனால ஈஸியாகவே வந்துடும். இப்போ மேலே இருக்கிற வெண்ணெய் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். கீழே இருக்கிறது பாலாடை. இது கட்டி கட்டியாக இருக்கிறனால தான் எனக்கு அந்த ஓட்டையில் வரலை. இப்போ அந்த பாத்திரத்துலேயே நான் மாற்றிக்கிறேன். ஏற்கனவே நம்ம கழுவி ஊற்றி வச்சுருந்தோம்ல ஆடை, அதுலேயே நான் வந்து இதையும் ஊற்றிக்கிறேன். ஊற்றி இது இருக்கட்டும். அடுத்தது நம்ம வந்து வெண்ணெயை நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து எந்த வித கசடும் இல்லாமல் வரும். நான் வந்து ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் கொடுத்தேன் அப்படின்னா இது வெண்ணெய் தனியாக, மிச்சம் மீதி இருக்கிற பால் தனியாக வந்துடும். இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கோங்க. நமக்கு மிக்சி ஜாரும் தேவையில்லை, பீட்டரும் தேவையில்லை, விஸ்கும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நீங்கள் கலக்கினாலே அழகாக இந்த வெண்ணெய் தனியாக பால் தனியாகவே வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஐஸ் வாட்டர் ஊற்றிருக்கணும், நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஐஸ் க்யூப் போட்டு நான் வெண்ணெயை கழுவி எடுத்தேன். இன்னமுமே நல்லா ப்யூராக இருக்கும். ஐஸ் வாட்டர் ஊற்றும் போது சீக்கிரமாக வெண்ணெயும் பாலும் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஒரு 2-3 தடவை இந்த மாதிரி வெண்ணெயை வாஷ் பண்ணிங்க அப்படின்னா கசடு எதுவுமே வராது. இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும் போது நெய் வந்து அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். எப்போதும் நம்ம செய்கிறத விட மிக்சி ஜாரில் சேர்த்து செய்யும் போது கிடைக்கிறத விட அதிகமாக உங்களுக்கு வந்து வெண்ணெயும் நெய்யும் கிடைக்கும். இப்போ ஒரு 2 ஐஸ் கட்டியை போட்டு நான் நல்லா இதை வந்து கையால் அடித்து இதில் இருக்கிற எல்லா பாலையும் நான் தனியாக எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், வெண்ணெய் தனியாக திரண்டு அழகாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ திரும்பவும் நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த அதே எண்ணெய் சட்டியிலேயே இந்த பட்டர் கொஞ்சம் ஒட்டி இருக்குது, அதுலேயே நான் வந்து வெண்ணெய் உருக்க போகிறேன். அதுலேயே நான் வந்து வெண்ணெயை எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் கடைசியாக காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய் சேர்ந்துருக்கு அப்படின்னு உங்களுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம பன்னீராக எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் ஊற்றிடலாம் அந்த மீதி இருக்கிற தண்ணியும். இப்போ பாருங்கள், வெண்ணெயை வந்து நம்ம உருக்க போகிறோம். எவ்வளோ வெண்ணெய் சேர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ வெண்ணெயை உருக்க ஆரம்பிச்சிடலாம். நான் அடுப்பில் வச்சுட்டேன். ஏற்கனவே நான் வந்து நெய் வீடியோ எப்படி உருக்குறதுன்னு அப்படிங்கிறத போட்டிருக்கேன், லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம உருக்கிக்கலாம். சிம்மில் வச்சு உருக்குங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இதில் இருக்கிற அந்த வெள்ளை கலரில் இருக்கிற பாலாடை எல்லாமே வந்து ப்ரௌன் கலராக மாறி வரணும். நெய் எந்த கலரில் இருக்குது பாருங்கள், நல்லா கோல்டு கலரில் இருக்குது பாருங்கள். இந்த ஆடையில் இருக்கிற நிறம் வந்து ப்ரௌன் கலர்லாம் மாறினதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில்.
இதில் ஒரு டீஸ்பூன் தயிரும் ஒரு கொத்து முருங்கைக்கீரையும் போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ வாசமாக இருக்கும். தயிர் வந்து நெய் வந்து குருணை குருணையாக இருக்கும்ல, அதுக்காக தான் இந்த தயிரை வந்து ஊற்றுறது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த முருங்கைக்கீரை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும், அதுதான் சரியான பக்குவம். இப்போ இந்த கீரை நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இதை வெளியில் எடுத்துகிட்டு இப்போ இதை நெய்யை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பால் ஆடையை நான் வந்து அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். நெய் வந்து ஆறட்டும், அதுக்கப்புறம் வடிகட்டிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதில் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா இது வந்து பன்னீராக மாறிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் கொடுத்துக்கிட்டே இருங்க. நெய்யை நான் வடிகட்டிட்டேன். இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் ஊற்றி வைங்க, அப்படி இல்லைன்னா சில்வர் டப்பாவில் ஊற்றி வைங்க. கசடு கொஞ்சம் தான் இருக்குது பாருங்கள், எவ்வளோ கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ பியூரான நெய் கிடச்சிருக்குன்னு, எந்த விதமான கசடும் இல்லை பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? இப்போ இந்த பக்கம் வந்து பாலாடையும் நல்லா கொதிச்சிருச்சு, வினிகர் ஊற்றி திரிஞ்சிருச்சு. இதை இப்போ வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடித்தட்டு வச்சு அது மேலே இந்த மாதிரி வெள்ளை துணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு வடிகட்டுங்க. அப்போ தான் வந்து பன்னீர் எல்லாமே துணியில் தங்கும். இல்லைன்னா அந்த ஓட்டை பெருசாக இருக்குல்ல, அதில் சீக்கிரமாக பன்னீரும் கீழே இறங்கிடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பன்னீர் வந்துருக்கு. இப்போ எல்லாத்தையும் நான் வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா அலசணும். ஏன்னா நம்ம வினிகர் ஊற்றிருக்கோம்ல, அதில் இருக்கிற புளிப்புத்தன்மை வந்து இந்த பன்னீரும் புளிக்கும். அதனால் நிறைய தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா புழிஞ்சி எடுத்துட்டு என்கிட்ட வந்து பன்னீர் மேக்கர் இருக்குது, நான் அதில் வச்சு செட் பண்ணிக்கிறேன். அடியில் ஒரு பிளேட் போட்டுட்டு அது மேலே இந்த பன்னீர் மேக்கரை வச்சு நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஷேப்பாக கிடைக்கும். இது மேலே வந்து நல்லா அழுத்துனீங்க அப்படின்னாக்கா இருக்கிற தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். அதுக்கு மேலே ஒரு வெயிட் ஒன்று வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா செட் ஆயிரும். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் பன்னீரும் நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து நான் வந்து உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பன்னீர். ஒரே நேரத்தில் ஆடையிலேருந்து நம்ம வந்து பன்னீரும் நெய்யும் எடுத்தாச்சு. இவ்வளோ நாளாக இந்த மோரை நம்ம வந்து கீழே தான் கொட்டிகிட்டு இருந்தோம். நான் யூஸ்ஃபுல்லாக ஒரு பன்னீரை ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பன்னீரை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இந்த பன்னீரை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். பன்னீரும் நல்லா சாஃப்டாக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.